மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுவெல்த்து சாப்டரில் இறால் வளர்ப்பு பார்க்குறோம். நீர்வாழ் உயிரினங்கள்லேயே கிரஸ்டேஷன்கள்லேயே மிக முக்கியமானது இறால்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் வளர்க்கப்படும். இந்த இறாலோட மாமிசங்கிறது பார்த்திங்கன்னா சுவைமிக்கதாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கிளைக்கோஜன், புரதம் ஆகியவை அதிகமாகவும் கொழுப்பு கம்மியாகவும் இருக்கும். அதனால தான் எல்லாருலையும் இது விரும்பி உண்ணப்படுது. இறால் பிடிப்பு வகைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஆழம் குறைந்த நீரில் இறால் பிடிப்பு. இந்த முறை வந்து மேற்கு கடற்கரை பகுதியினுடைய ஆழம் குறைந்த பகுதியில் மேற்கொள்ளப்படும். கழிமுக அல்லது உப்பங்கழிகளில் இறால் பிடிப்பு. இந்த முறை பார்த்திங்கன்னா மேற்கு கடற்கரை பகுதிகள் எண்ணூர், புலிக்காட், புலிக்கட் ஏரி, சில்கா ஏரி மற்றும் கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளின் முகத்துவாரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடியது தான் அந்த கழிமுக இறால் பிடிப்புங்கிறது. அடுத்து ரன் நன்னீர் இறால் பிடிப்புங்கிறது திரும்பினா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆறுகள் மற்றும் ஏரிகளில் எங்கே இருந்தாலும் அந்த இறால் பிடிக்கப்படுது. அதை நன்னீர் இறால் பிடிப்புன்னு சொல்லலாம். அடுத்து கடல் இறால் பிடிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெனேடிய குடும்பத்தை சேர்ந்த கடல் இறால்கள் இந்திய கடற்கரை பகுதியில் பிடிக்கப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா இறாலில் எத்தனை விதமான சிற்றினங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Penaeus indicus, Penaeus monodon, Metapenaeus dobsoni, Macrobrachium rosenbergii இது போன்ற இறால் வகைகள் வந்து நீர்நிலைகளில் காணப்படுது. நன்னீர் இறால் வளர்ப்பு பார்க்கலாம். இதில் மேக்ரோபிராக்கியம் ரோசன்பெர்ஜி பொதுவாக பார்த்திங்கன்னா ஆறுகள், வயல்கள், குறைந்த உப்புத்தன்மை கொண்ட கழிமுகம் ஆகிய பகுதிகளில் காணப்படும். ஏரிகள், ஆறுகள் மற்றும் நெல் வயல்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட இறால்கள் காற்று நிறைந்த ஒரு குளத்தில் தான் காற்றோட்டம் பெற விடப்படும். ஓரின இறால்கள் வந்து இனப்பெருக்கத்துக்காக தனி தொட்டியில் பராமரிக்கப்படும். இது கலவைக்கு பின் முட்டைகளை இட ஆரம்பிக்கும்.
தகுந்த காற்றத்துடன் கூடிய பல்வேறு அளவுகளில் இனப்பெருக்க தொட்டிகள் தயாரிக்கப்படுது. பொரிப்பு குளத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையும் மற்றும் ஏழு டு எட்டு வரை பிஹெச்சும் இருக்குமாறு பராமரிக்கணும். முட்டைகளை முட்டைகள் பொரிந்து முதல் மற்றும் இரண்டாம் நிலை லார்வாக்களை அடையும். செயற்கை உணவு அளிக்கப்படும். அறுபது நாட்கள் வயதான அஞ்சு சென்டிமீட்டர் உள்ள இறால் இளம் இறால்கள் வந்து பார்த்திங்கன்னா நன்னீர் அல்லது குறைந்த உப்புத்தன்மையுடைய கழிமுக நீர்க்குளம் மற்றும் நெல் வயலில் வள வளர்க்கப்படும். ஆண்டுக்கு ரெண்டு முறை இறால்கள் இல்லாமல் அறுவடை செய்ய முடியும். மேக்ரோபிரேக்கியம் ரோசன்பெர்ஜின்னு சொல்லக்கூடிய இறால் இனம்ங்கிறது இதுதான். டயக்ராம் அப்சர்வ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா கடல் இறால் வளர்ப்பு, இடத்தேர்வு, நீரின் தரம், மண்ணின் தரம், இறால் விதை கிடைத்தல் ஆகிய காரணிகள் இறால் வளர்ப்போட வெற்றியை நிர்ணயிக்கும்னு சொல்லலாம். அடுத்து பண்ணைகளை தயார் செய்தல். பாசிகள் வளர்வதற்கும் அதனைத் தொடர்ந்து இறால் இருப்பு வைப்பதற்கும் குளத்தில் உள்ள நீரை வெளியேற்றி சூரிய ஒளியில் தரப்பரப்பை உலரச் செய்து பிறகு லேசாக உழுது உபரி சிஓ டூவை நீக்கி மற்றும் இறால் தோலுரிக்க தேவையான கால்சியத்தையும் அளித்து விவசாய சுண்ணாம்பு இட வேண்டும். அரிசி தவிடு, பறவை பண்ணை கழிவுகள், கால்நடை கழிவுகள் போன்ற ஊட்டப்பொருட்களை பயன்படுத்தி அந்த மண்ணோட வளத்தை கூட்டணும். இறால்பிடி கருவிகள் மற்றும் கலங்கான வீச்சு வலை, பை வலை, இழுவலை மற்றும் தடுப்பு வலையை பயன்படுத்தி இறால்களை பிடிக்க முடியும். பொதுவாக அந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க. ஓடு நீக்குதல், குடல் நீக்குதல் அல்லது வேக வைத்து ஓடு நீக்குதல் முறையில் இறாலை பதப்படுத்த முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா முத்து வளர்ப்பு பார்க்குறோம். முத்து என்பது பார்த்திங்கன்னா சிப்பியோட ஓட்டுக்குள்ளே உள்ள மிகுந்த பளபளப்பான பளபளப்புடன் கூடிய உறுதியான கோலவுடைய பொருள்னு சொல்லலாம். முத்து சிப்பிகளுங்கிறது நகராத தன்மை உடையது. நம்ம நாட்டில் முத முதல்ல தூத்துக்குடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் முத்து வளர்ப்பு மேற்கொண்டாங்க. முத்து சிப்பிகள் கன்னியாகுமரியோட கடற்கரை பகுதி மற்றும் கட்சி வளைகுடா பகுதிகளில் காணப்படுது. பிங்டேடா பேரினத்தைச் சேர்ந்த சிப்பிகள் உயர்தரமான முத்துக்களை உருவாக்குகின்றது. இந்த சிப்பிகள் பார்த்திங்கன்னா முப்பது பிபிடி உப்புத்தன்மை உள்ள நீரில் சாரம், மிதவைகள் போன்ற நீர்கயிற்றில் வளர்க்க முடியும். தண்ணீர் மட்டியான லெமலிடென்ஸ் செயற்கை முத்து வளர்ப்புக்கு பயன்படுத்தப்படும். பெரும்பாலும் முத்து சிப்பிகள் பார்த்திங்கன்னா அந்த பாறை மடிப்புகள், இறந்த பவளப்பாறைகள் ஆகியவற்றை வளர்ந்து முத்து வங்கிகளாக மாறும். முத்தோட டயக்ராம் பாருங்கள். படிக அடுக்கு மற்றும் ஓடு உள்பகுதி, மெல்லுடலி பகுதி, நேக்ரியல் அடுக்கு, நேக்ரியஸ் அடுக்கு, அதுக்கப்புறம் முத்து எப்படி உருவாகியிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இறந்த பவளவாரிகள் அருகில் வளர்ந்து பரந்த முத்துகளாக மாறும். இவற்றால் உருவாக்கப்படக்கூடிய உயர் மதிப்புள்ள முத்துக்களுக்கு லிங்கா முத்துகள் என்று பெயர். அடுத்து முத்து உருவாக்குதலை எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது வெளிப்பொருட்கள் தற்செயலாக சிப்பியின் ஓட்டுக்குள்ளே ஓட்டுக்கும் மென்தோலான மேண்டிலுக்கும் இடையே நுழைந்தால் மேண்டில ஒட்டிக்கொள்ளும். இதனால் ஏற்படக்கூடிய உறுத்தலை தவிர்க்க வந்து பார்த்திங்கன்னா மேண்டில் வந்து எபிதீலியத்தின் வெளிப்பொருள் மீது பைபோஸ் பைப்போல்னு சொல்லக்கூடிய ஒரு அடர்த்தியான நேக்கரி என்னும் பொருளை தொடர்ந்து சுரக்க ஆரம்பிக்குது. காலப்போக்கில் அது பார்த்திங்கன்னா கால்சியம் கார்பனேட்னா பல வகையான அடுக்களாக சுரந்து உறுதியான பளபளப்பான முத்துவாக உருவாக்கப்படுது. முத்து பெரிதாக வளர வளர சிப்பி இறந்து போயிடும். பிறகு கவனமாக ஓடு நீக்கப்பட்டு முத்துகளால் கைகள் கைகளால் பிரித்தெடுக்கப்பட்டு தரம் பிரிக்கப்படும். முத்தினுடைய பகுதி பொருள் எடுத்துட்டோம்னா நீர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இருக்கும். கால்சியம் கார்பனேட் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். கரிமப் பொருட்கள் மூணு புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம் இருக்கும். கசடுகள் ஒன்று புள்ளி ஜீரோ புள்ளி ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம் இருக்கும். முத்தினுடைய தரம்ங்கிறது பார்த்திங்கன்னா முத்துகள் பல்வேறு வடிவங்கள்லையும் அளவுகளையும் கிடைக்கிது. வெண்மை, இளமஞ்சள், வெளிர் சிவப்பு, இளஞ்சிவப்பு ஆகிய நிறங்களெல்லாம் முத்து கிடைக்கிது. வானவில் நிறத்தை உடைய கோழ வடிவ முத்து அரிதாக கிடைக்கக்கூடிய முத்து. கடலிருந்து கிடைக்கிற உயர்தர முத்துங்கிறது லிங்கா முத்துன்னு சொல்கிறோம். நன்னீரிலிருந்து உருவாகக்கூடிய முத்து வந்து கடலில் உருவாகும் முத்து போல் மதிப்புடையதாக கிடையாது. அடுத்து இந்த முத்து எப்படி வளருதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? மேண்டில் பகுதியில் சிறிய அயல் உடலத்தை வச்சும்போது அது சுற்றி நேக்கரியல்னு சொல்லக்கூடிய நேக்கரி அடுக்கு உருவாகுது. அது முத்துவாக மாறிடும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது விலங்கு வளர்ப்பு மற்றும் வேளாண்மை பார்க்குறோம். விலங்கு வளர்ப்பு மற்றும் மேலாண்மை எடுத்துட்டோம்னா விலங்கு வளர்ப்பு அப்படிங்கிறது இனப்பெருக்க யுக்திகளை பயன்படுத்தி கால்நடைகளான பசுக்கள், எருமைகள், ஆடுகள் மற்றும் பறவைகளை வளர்ப்பதுன்னு சொல்லலாம். போதிய காற்றோட்டம், வெப்பநிலை, போதிய வெளிச்சம் மற்றும் நீர் மற்றும் சரியான இடவசதி ஆகிய காரணிகள் பால் பண்ணை மற்றும் பறவை அமைக்கும்போது கருத்தில் கொள்ள வேண்டும். விலங்குகள் பார்த்திங்கன்னா போதிய கவனத்துடன் நோய்களிலிருந்து பாதுகாப்பு பாதுகாக்கப்படுறது வந்து மிக அவசியம்.
அது மட்டும் இல்லாமல் பார்வையிட வந்துள்ள கால்நடை மருத்துவரின் பதிவுகளை பராமரித்தல் வேண்டும். அதிக உற்பத்தி திறனும் நோய் தடுப்பாற்றல் திறனும் கொண்ட இனங்களை தேர்வு செய்வது மிக முக்கியமானது. இப்போ விலங்கு இனப்பெருக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, தொடக்க காலம் முதல் கால்நடைகள் மற்றும் அவற்றின் பொருட்களை நம்பியே மனிதர்கள் இருக்கிறாங்க. பொதுவாக அதிக உற்பத்தியினுடைய விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் இனக்கலப்பு செய்வதன் மூலமாக உருவாக்கி பறவை பண்ணை மற்றும் பால் பண்ணைகளில் பராமரிக்கப்படுது. தொடக்க காலங்களில் பார்த்திங்கன்னா விலங்குகளை அதனுடைய சிறப்பு பண்பு அடிப்படையில் தேர்வு செய்து வளர்த்து வந்தாங்க. மரபியல் மற்றும் மரபு கடத்தல் தத்துவங்களை அறிந்த பிறகு அப்புறம் இனக்கலப்பு தொழில்நுட்ப ஆய்வுகளை பயன்படுத்தி விலங்குகளை வளர்ப்பதில் வெற்றி அடைஞ்சு வர்றாங்க. இந்த இனக்கலப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது சிக்கலான பிரச்சனைகளை எதிர்கொண்ட விளைவாக உயர்ந்தபட்ச விரும்பத்தக்க பண்புகளை கொண்ட விலங்கினங்களையே விலங்கு உற்பத்தியாளர் தேர்வு செய்கிறாங்க. ஒரு இனம் என்பது பார்த்திங்கன்னா பொதுவான அமைப்பு மற்றும் அளவு மற்றும் பண்புகள் போன்றவற்றில் ஒத்து காணப்படுவது ஒரு இனத்தொகுப்புன்னு சொல்லலாம். இனக்கலப்பு செய்யும்போது பார்த்திங்கன்னா தேர்வு கலப்பின் மூலமாக மரபு வகையில் மாற்றம் செய்து புது மேம்பட்ட புது இனங்களை உருவாக்க முடியும். அடுத்து கலப்பின் உருவாக்கத்தின் நோக்கம் என்னதுன்னா வளர்ச்சி வீதத்தை மேம்படுத்துறது, பால், இறைச்சி, முட்டை போன்றவற்றின் உற்பத்தியை உயர்த்துறது, விலங்கு உற்பத்தி பொருட்களின் தரத்தை உயர்த்துறது, நோய்களுக்கு எதிரான தடுப்பாற்றலை மேம்படுத்துறது, இனப்பெருக்க வீதத்தை உயர்த்துறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலப்பின உருவாக்கத்தின் நோக்கமாக இருக்கும். அதுதான் விலங்குகளுடைய இனப்பெருக்க வகைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, விலங்குகள் இனப்பெருக்கம் வந்து உள் இன கலப்பு மற்றும் வெளியின கலப்புன்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உள் இன கலப்புனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாலு முதல் ஆறு தலைமுறைகளுக்கு ஒரே இனத்தினுடைய விலங்குகளுக்கு இடையே இனக்கலப்பு செய்வது உள்ளின கலப்புன்னு சொல்லலாம். உள் இன கலப்பினால் ஒத்த கருநிலைத்தன்மை உயர்கின்றது. இதனால் ஒடுங்கு ஜீன்களுடைய கொடிய விளைவுகள் வெளிப்படும். தொடர் உள்ளின கலப்பு இனப்பெருக்க திறனையும் உற்பத்தி திறனையும் குறைக்கணும்னு சொல்லலாம். இதன் விளைவாக பார்த்திங்கன்னா உள் இனக்கலப்பு தொய்வு அல்லது தாழ்வு ஏற்படும். இதனை தவிர்ப்பதற்கு இனக்கலப்பு செய்ய வேண்டிய இனத்தொகையிலிருந்து சில விலங்குகளை தேர்ந்தெடுத்து அவற்றை அதே இனத்தைச் சேர்ந்த ஆனால் மேற்கூறிய இனத்துடன் தொடர்பு இல்லாத மேம்பட்ட வகையோட கலப்பு செய்ய முடியும், இனக்கலப்பு செய்ய முடியும்.
இது இனப்பெருக்க திறனை, உற்பத்தி திறனையும் மீட்க உதவுதுன்னு சொல்லலாம். அடுத்து வெளியின கலப்புனா என்ன? Out breeding. ஒரே சிற்றினத்தை சார்ந்த சந்ததி தொடர்பு இல்லாத விலங்குகளுக்கு இடையே நடைபெறக்கூடிய இன கலப்புன்னு சொல்லலாம். அதை வெளியின கலப்புன்னு சொல்லுவாங்க. இதில் உருவாகக்கூடிய விலங்குகள் வந்து நாலு முதல் ஆறு தலைமுறை வரை பொது மூதாதையருங்கிறது கிடையாது. இந்த வித கலப்பால் புதிய விரும்பத்தக்க பண்புகளும் உயர் பண்புகளை கொண்ட புதிய கலப்பின உயிர்களும் தோன்றும் தோன்றும். இதன் மூலம் விரும்பத்தக்க புதிய ஜீன்கள் இனக்கூட்டத்துக்குள்ளே நுழைக்கப்படும். அடுத்து வெளிக்கலப்பு அவுட் கிராசிங் பார்க்குறோம். பொது மூதாதையர்களற்ற தொடர்பில்லாத ஒரே இனத்தின் வெவ்வேறு விலங்குகளை கலப்பு செய்வதுங்கிறது தான் வெளி கலப்புன்னு சொல்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா வெளி க வெளிப்படக்கூடிய எல்லா உயிரிகளுக்கு வெளிக்கலப்பு உயிரிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை பார்த்திங்கன்னா சராசரிக்கும் குறைவான உற்பத்தி திறன் கொண்ட விலங்குகளிடையே செய்வது உகந்ததுன்னு சொல்லலாம். அடுத்து குறுக்கு கலப்பு அப்படிங்கிறோம். உயர்தர பண்புகளை உடைய ஒரு இனத்தின் ஆண் விலங்கு மற்றும் உயர்தர பண்புகளை உடைய ஒரு மற்றொரு இனத்தின் பெண் விலங்கு ஆகியவற்றுக்கிடையே செய்யக்கூடிய ஒரு கலப்புன்னு சொல்லலாம். இதனால் உண்டாகக்கூடிய தலைமுறை உயர்தர பண்புகளை கொண்டு அமையும். அது கலப்பின வீரியம் அல்லது கலப்பின திறன் சொல்லுவோம் அதை. அடுத்து பார்த்தீங்கன்னா சிற்றினங்களுக்கிடையே கலப்பினம் செய்தல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முறையில் இருவேறு சிற்றினங்களை சேர்ந்த ஆண் மற்றும் பெண் விலங்குகளுக்கிடையே கலப்பு செய்யப்படுதுன்னு சொல்லலாம். இதனால் உருவாகக்கூடிய உயிர்களில் பெற்றோர் பண்புகள் வந்து மாறுபட்டு காணப்படும். இது பெற்றோர்கள் விரும்பத்தக்க பண்புகளை கொண்டிருக்கலாம். இந்த கோவேறு கழுதைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உயிர் ஆண் கழுதை மற்றும் பெண் குதிரை இணைவால் தோன்றிய ஒரு உயிர்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா கட்டுப்பாடான இனக்கலப்பு ஆய்வுகள். முதல்ல வந்து செயற்கை விந்தூட்டம் பார்க்குறோம், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன். இந்த முறையில் ஆண் உயிரிலிருந்து தேர்வு சேகரிக்கப்பட்ட அந்த விந்து நீர்மம் தேர்வு செய்யப்பட்ட பெண் உயிரினுடைய இனப்பெருக்க பாதைகளில் செலுத்தப்படும். இந்த முறையில் பார்த்திங்கன்னா சில காளைகள் மட்டுமே உயர்ந்தபட்ச பயன்பாட்டுக்கு போதுமானது. இது ஒரு சிக்கனமான முறைன்னு சொல்லலாம். இப்போ உருகுதல் என்பது நீர்மமாகுதல் என்பதுன்னு சொல்லலாம். இந்த விந்து நீர்மம் செயற்கை விந்தூட்டத்திற்காக நீண்ட தூரம் எடுத்து செல்லவும், நீண்ட காலம் சேமிக்க வைக்கவும் உறைந்த ஒரே நிலைக்கு எடுத்து செல்லப்படுகின்றது. இதனை மெதுவாக அறை வெப்பநிலைக்கு கொண்டு வருவதுக்கு பேர் தான் உருகுதல், தாவிங் அப்படின்னு பேர். செயற்கை விந்தூட்டத்தின் நன்மை எடுத்துட்டோம்னா மிக முக்கியமான கேள்வி தான். இது கருவுறுதல் வீதத்தை உயர்த்தும். இதனால் இனப்பெருக்க நோய்கள் தவிர்க்கப்படும். விரும்பத்தக்க பண்புகள் கொண்ட காளைகள் காயம்பட்டு இருந்தாலும் அவற்றை வந்து விந்து நீர்மம் சேகரிக்க முடியும். உயர் பண்பு கொண்ட விலங்குகள் தொலைவில் இருந்தாலும் அவற்றின் விந்து நீர்மத்தை கொண்டு கருவுறு செய்ய முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா மோயட்டு பார்க்கணும். அது multiple ovulation embryo transfer technology, பல அண்ட வெளியேற்ற கருமாற்ற தொழில்நுட்பம். விரும்பத்தக்க பண்புகளை கொண்ட விலங்குகளை பெருக்கும் இன்னொரு முறை தான் மோயட்டுன்னு சொல்கிறது, எம்ஓஏடி. இந்த முறை பார்த்திங்கன்னா செயற்கை முறை மற்றும் விந்தூட்டத்தின் வெற்றி வீதம் குறைவாக இருக்கும் தருணத்தில் அதை பயன்படுத்தலாம். இந்த முறையில் பாலிகிள் தூண்டக்கூடிய ஹார்மோன் அந்த பசுக்களுக்கு செலுத்தி அந்த நுண்பை செல்களுடைய வளர்ச்சியையும் மற்றும் தேர்ந்த அண்ட செல் வெளியேற்றமும் தூண்டப்படும். இந்த முறை மூலமாக ஒரு சுழற்சிக்கு அண்ட செல் வெளியேற்றத்துக்கு பதில் ஆறு முதல் எட்டு அண்ட செல்கள் வெளியேற்றப்படுது. இந்த முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக மரபு தாயிடமிருந்து பெறப்பட்டு அறுவை சிகிச்சையின்றி வெளியே வெளியேற்றப்பட்டு செயற்கை கருவூட்டம் செய்யப்படும். கருவானது எட்டு டு முப்பத்தி ரெண்டு செல் நிலையில் இருக்கும்போது அது வாடகை தாயினுடைய கருப்பையில் மீண்டும் பதியப்படும். மீண்டும் அடுத்த சுற்று வெளியேற்றத்துக்கு அண்ட தாயை, அந்த மரபு தாயை பயன்படுத்தலாம். இந்த தொழில்நுட்பம் பசுவினம், ஆட்டினம் மற்றும் எருமையினங்களில் பயன்படுத்தப்பட்டு வருது. இது வந்து அதிகமாக பால் உற்பத்தி செய்யும் பெண் பசுக்களையும் அதிகமாக இறைச்சி தரக்கூடிய ஆண் காளைகளையும் குறைந்த காலத்தில் உருவாக்க பயன்படுகின்றது. ஓகேயா?
அடுத்து கால்நடை இனங்கள் பார்க்கணும். கால்நடை இனங்கள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks students.